வணக்கம். பிள்ளைங்கள்லாம் நமக்கு சோறு போடணுன்னு எதிர்பார்க்கக்கூடாதுங்க, அது தப்புங்க. அது அதை பற்றி அதை பற்றி ஒரு பருந்து சொல்கிற கதையை சொல்கிறேன், நல்லா பாருங்கள். ஒரு பருந்து வந்து ஒரு இடத்துலேருந்து இடம் பெயருதுங்க. கடலை தாண்டி போனோம். போகும்போது என்ன பண்ணுது, அதுக்கு அதனுடைய குஞ்சு மூணு குஞ்சு இருக்குது. மூணு குஞ்சில் ஃபஸ்ட்டு குஞ்சை எடுத்துக்குது. ஏன்னா நம்ம கடலில் மூணு குஞ்சையும் ஒன்றா தூக்கிட்டு போக முடியாது. ஒரு குஞ்சை எடுத்துன்னு போகும்போது இந்த அம்மாவுக்கு வந்து இப்போது உடம்புல தெம்பு இருக்குது, ஒன்றை வளர்க்குறேன், வயசான பிறகு என்னை நீ கவனிச்சுப்பியா அப்படிங்கும்போது, அம்மா உன்னை நான் வந்து அப்படி பார்த்துப்பேன், உன்னை நீ நீ எனக்கு எவ்வளோ செஞ்ச செய்கிற இல்லை, நான் உன்னை விடுவேனா அப்படின்னும் போது அந்த பருந்து இல்லை, நான் I won't trust I won't trust யூன்னு சொல்லிட்டு அந்த குஞ்சை கீழே போட்டுடுச்சு. பறவை தானேங்க, இதுவாக இருந்ததுன்னா சரின்ட்டு நீ எப்படின்னா போ நான் செய்கிறேன்னு அம்மாவாக இருந்தால் பண்ணுவாங்க. அது பறவை இனம் தானே. என்ன பண்ணிச்சு, ஒன்று போட்டுடுச்சுங்க. போட்டுட்டு வந்ததுங்க. வந்துட்டு ரெண்டாவது குஞ்சை எடுத்ததுங்க. அது ஒரு படிக்கு மேலே போயிட்டு ரெக்கை முளைச்ச உடனே உனக்கு ரெஸ்ட்டு கொடுத்துட்டு நான் பார்த்து செய்வேன், எல்லாத்தையும் கவனிப்பேன் அப்படின்னுச்சு. அதே இதை சொல்லும்போது இது இது நம்பலை, இது பொய் சொல்லுதுன்ட்டு அதையும் போட்டுடுச்சு. மூணாவது குஞ்சை போய் எடுக்குது. அப்போ என்ன பண்ணுது, மூணாவது குஞ்சை கேட்குது, ஏம்மா நீ என்ன வயசான காலத்தில் என்ன என்னால் முடியாதும்மா, நீ எப்படி உன் குஞ்சு என்ன அரவணைச்சி கூப்பிட்டுண்டு போய் எல்லாம் செய்கிறியோ, அப்போ நான் என் குஞ்சை பார்ப்பேனா உன்னை பார்ப்பேனாமா, நான் செய்ய மாட்டேன், நான் இருக்கிறத சொல்லிடுறேனே, என்னால் அது முடியாது அப்படின்னு. இதுதான் உலகத்தினுடைய யதார்த்தம். அதனால் இந்த வீடியோலேருந்து நான் உங்களுக்கு சொல்கிற கருத்து என்னன்னா, ஆதங்கப்படாதீங்க. பிள்ளைங்க பொண்ணுங்க அவங்க அவங்க குடும்பம் அவன் குடும்பத்தை பார்த்துன்னு போவான். உங்களை தொந்தரவு பண்ணாமல் இருந்தான்னா சந்தோஷப்படுங்க. புரியுதுங்களா? இது மாதிரி அரிய கருத்துக்கள்லாம் சொல்கிறேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.